நமக்கு இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா கதிர்களையும் கொஞ்சம் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி முதல்ல நாம கதிர் அப்படின்னா என்ன அப்படின்னு நினைவு கூறுவோம். கதிர் அப்படிங்கிறது ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு ஒரு குறிப்பிட்ட திசையில போய்கிட்டே இருக்கும். அதாவது கதிருக்கு ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இப்போ நாம இந்த ஆரம்ப புள்ளிய X அப்படின்னு வச்சுக்குவோம். அடுத்ததா நாம மேலும் ஒரு புள்ளிய கதிரோட மேல, அதாவது கதிருக்கு மேல ஏதாவது ஒரு இடத்துல குறிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கதிர் Xல ஆரம்பிச்சு இந்த புள்ளியோட வழியா போகுது. இப்போ இதோ இந்த புள்ளிக்கு Y அப்படின்னு பெயர் சூட்டிடலாம். இப்போ நாம ரொம்ப சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த கதிர் Xல ஆரம்பிச்சு Y நோக்கி போய் அப்புறம் Y வழியா அதையும் தாண்டி போய்கிட்டே இருக்கு. ரெண்டாவது புள்ளியான Y அப்படிங்கிறது கதிரோட திசைய குறிக்குது. அதோட வழியில கதிர் போகுது. அதை தாண்டியும் கதிர் போய்கிட்டே இருக்குது. இப்ப இங்க வருவோம். படத்துல உள்ள எல்லா கதிர்களையும் கொஞ்சம் கவனிக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு புள்ளியில இருந்து தொடங்கலாம். இதோ இந்த J புள்ளி. புள்ளி Jயில இருந்து தொடங்கி மேல் நோக்கி போனா H அப்படிங்கிற புள்ளியோட திசையில போய் சேர்ந்து அந்த புள்ளிய கடந்து போய்கிட்டே இருக்குது இல்லையா? அப்படின்னா இத கதிர் JH அப்படின்னு சொல்லலாம். கதிர் JH ஆனது Jயில இருந்து ஆரம்பிச்சு H வழியா போய் அதையும் தாண்டி வெகு தொலைவுல போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை நாம Hல இருந்து ஆரம்பிச்சா HJ அப்படிங்கிறது ஒரு கதிர் ஆகாது. ஏன் தெரியுமா? Hல இருந்து ஆரம்பிச்சா இங்க J அப்படிங்கிறது ஒரு முடிவு புள்ளி இல்லையா? மேலும் இதை தாண்டி கதிர் போகாது. அதனால தான் இத கதிர்னு நாம சொல்ல முடியாது. Hல இருந்து மேல் நோக்கி பார்த்தா கதிர் இருக்கு. ஆனா இந்த கதிர் மேல வேற புள்ளி கிடையாது. H அப்படிங்கிற ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான் இருக்கு. அதனால தான் இத கதிர் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா இந்த பகுதியில ஒரே ஒரு கதிர் மட்டும்தான் இருக்கு. அது கதிர் JH மட்டும்தான். சரி, இப்போ அடுத்த புள்ளிக்கு போகலாம்.
இந்த Cயை பார்க்கலாமா? Cயில இருந்து வலது பக்கமா போனா வேற புள்ளிகளே இல்ல. அதனால இந்த திசையில கதிர் இல்ல. அதனால Cயில ஆரம்பிச்சு இடது பக்கமா போனா CE அப்படிங்கிற கதிர் கிடைக்குது. கதிர் CE அப்படிங்கிறது Cயில இருந்து தொடங்கி E வழியா போய்கிட்டே இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கதிர்ல F அப்படிங்கிற இன்னொரு புள்ளியும் இருக்கு. அதனால CF அப்படிங்கிறத இன்னொரு கதிரா நாம எடுத்துக்கலாம். இத நாம இப்படி கூட சொல்லலாம். F அப்படிங்கிறது கதிர் CE மீது அமைஞ்சிருக்கிற புள்ளி, E அப்படிங்கிறது கதிர் CF மீது அமைஞ்சிருக்கிற புள்ளி. ஆக Cயில இருந்து ஆரம்பத்துல CE மற்றும் CF அப்படிங்கிற ரெண்டு கதிர்கள் இருக்கு. இவை ரெண்டுமே ஒரே கதிர் தான். இப்போ Eயில இருந்து ஆரம்பிச்சு புள்ளி C திசைக்கு போனா நமக்கு கதிர் EC கிடைக்கும். இந்த கதிர் C வழியா போய் அதை தாண்டியும் போய்கிட்டே இருக்கும். இந்த E புள்ளியில இருந்து A அப்படிங்கிற புள்ளி உள்ள திசைக்கு போய் அதையும் தாண்டி போனா நமக்கு கதிர் EA கிடைக்குது. அதே புள்ளி Eயில இருந்து இடது பக்கமா F அப்படிங்கிற புள்ளியை கடந்து போகும்போது கதிர் EF கிடைக்கும். இங்க கதிர் EF மற்றும் CF வெவ்வேறானவை. ஏன் தெரியுமா? ரெண்டுக்கும் ஆரம்ப புள்ளி வெவ்வேறானவை. அடுத்ததா F ஓட இடது பக்கம் போனா அங்க வேற புள்ளிகளே கிடையாது. இப்ப வலது பக்கமா போவோம். இங்க நமக்கு FE கிடைக்கும். இந்த கதிரானது Fல ஆரம்பிச்சு E வழியா அதை தாண்டி போகுது. அடுத்தது Fல இருந்து ஆரம்பிச்சு C வழியா போய் Cயை தாண்டி போறதுனால அது கதிர் FC. இது கதிர் FE போலத்தான். கதிர் FE மற்றும் கதிர் FC ரெண்டுத்துக்கும் தொடக்க புள்ளி F அப்படிங்கிறதுனால ரெண்டு கதிர்களும் சமமானது தான். கடைசியா நாம புள்ளி Aவை பார்க்கலாம். இங்க நீங்க கதிர் AE இருக்கிற மாதிரி தவறா நினைக்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஏவுல ஆரம்பிச்சா அது ஈய தாண்டி செல்லாது. அதனால அது கதிர் கிடையாது. அதே மாதிரி ஏவுக்கு மேல எந்த ஒரு புள்ளியும் இல்லாததனால அங்கேயும் கதிர் இல்லை. நாம இப்ப மேலும் சில புள்ளிகளை குறிக்கலாம். எடுத்துக்காட்டா இந்த இடத்துல ஒரு புள்ளிய குறிச்சா அதுக்கு ஜின்னு பேர் வைக்கலாம். இங்க இருந்து ஆரம்பிச்சா நமக்கு கதிர் GH, கதிர் GE மற்றும் கதிர் GF கிடைக்கும். மேலும் சில இடங்கள்ல நாம புள்ளி வச்சோம் அப்படின்னா, அதாவது இதோ இங்க ஒரு புள்ளி, அப்புறமா இங்க ஒரு புள்ளி, H மேல் நோக்கி போகும். அப்புறமா Cயில இருந்து மேலும் சில கதிர்களை நாம பெறலாம். நமக்கு கேள்வியில கேட்கப்பட்ட மாதிரி இப்ப நாம படத்துல கொடுக்கப்பட்ட நீல நிற புள்ளியில இருக்கக்கூடிய எல்லா கதிர்களையும் கண்டுபிடிச்சிட்டோம். இங்க பாருங்களேன், 1, 2, 3, 4, 5, 6, மொத்தம் 6 கதிர்கள். நீல நிற புள்ளிகளை மையமா வச்சு நாம கண்டுபிடிச்சது 6 கதிர்கள். அது இங்க கச்சிதமா இருக்கு.